பிஜேபியில இருந்த, அதிமுகவில் இருந்த, திமுகவில் இருந்த முத்தரையர்கள் அந்த வேட்டியோட வந்து உங்களுக்காக களத்துல நின்னாங்களா? ஏமா நான் அதிமுகமா உங்களுக்காக நிக்கிறோமா, நான் திமுகவில் இருக்க முத்தரையர்மா உங்களுக்காக களத்துல நிக்கிறோமா, இது மிகப்பெரிய அநீதிமா, நான் உங்களுக்காக களத்துல நிக்கிறோமான்னு அதிமுகவுல, திமுகவுல, பிஜேபியில, காங்கிரஸ்ல, கம்யூனிஸ்ட்ல இருக்க முத்தரையர் வந்து நின்னானா அப்ப என்ன சார் நினைக்கிறான்? அவன் அதிமுக காரன், முத்தரையர் இல்ல, அவன் திமுக காரன். திமுகவில் இருக்க முத்தரையர் திமுக காரன். ஸ்டாலின் சொன்னாதான் கேட்பான். பிஜேபியில இருக்க முத்தரையன் அண்ணாமலை சொன்னாதான் கேட்பான். காங்கிரஸ்ல இருக்க முத்தரையன் அழகிரி, இந்த மாநில தலைவர் அழகிரி சொன்னாதான் கேட்பான். ஆனா முத்தரையர் மக்களுக்காக களத்துல நிற்பது யார்? ஓட்டுக்கான அரசியல் இல்ல. நான் சட்டமன்ற உறுப்பினராகணுங்கிறதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறேன். இந்த மக்களை அடையாளப்படுத்தணும், இந்த மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தை ஆரம்பிச்சோம். இந்த மக்களை அரசியல் படுத்தணும். ஒவ்வொருத்தரையும் சட்டமன்ற உறுப்பினராக உட்கார்ந்துருக்கான் பாருங்க தம்பிங்க, இவர்களை சட்டமன்ற உறுப்பினரா பாராளுமன்ற உறுப்பினராக்கணும். இங்க முன்னாடி எனக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க, உங்களெல்லாம் உள்ளாட்சி பிரதிநிதி ஆக்கணும். உங்களை என் சமூகத்தை சேர்ந்தவன் 500 பேர் பஞ்சாயத்து தலைவரா இருக்கான்பா, சந்தோஷமா தூங்குவான்பா. என் சமூகத்தை சேர்ந்தவன் 700 பேர் ஒன்றிய கவுன்சிலரா இருக்கான்பா, நிம்மதியா தூங்குவான்பா. என் சமூகத்தை சேர்ந்தவன் ஒரு 10 யூனியனுடைய சேர்மனா இருக்கான்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தூங்குவோம்பா. நான் ஆக வேண்டாம்ப்பா, அதற்கான வேலையை நீங்க பாருங்க. நம்மை நாம் தான் ஆள வேண்டும், வேற யாரும் ஆளக்கூடாது. அதற்காக தான் இந்த கூட்டம். தொகுதி மீட்கிறோம் அப்படின்னா உள்ளாட்சிகளை முதல்ல புடிங்க. அதற்கு உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலே கொடுக்கப்படும். உங்களுக்காக நாங்க களத்துல வந்து ஓட்டு கேட்போம். நான் பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஆகிறதுக்காக வந்து உங்களை கூப்பிடல. நீங்களாம் உள்ளாட்சி பிரதிநிதி ஆகணும், சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். அதற்காக இந்த பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இது வரலாற்றில பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள் இந்த நாள். வேற எந்த சவால் விடுறேன், இதே இடத்த கூட அண்ணன் கோழி செந்தில் அண்ணன் வாங்கி தரேன். இங்க பெரும்பான்மைன்னு சொல்லி சீட்டு கொடுத்திருக்கீங்களே அதிமுக, இங்க பெரும்பான்மைன்னு சீட்டு கொடுத்தீங்களே திமுக, இங்க பெரும்பான்மைன்னு சீட்டு கொடுத்தீங்களே காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அந்த சமூகத்தை சேர்ந்தவனா சவால் விடுறேன். இந்த மாதிரி காசு கொடுக்காம ஒரு கூட்டத்தை கூட்ட சொல்லுங்க பாப்போம், கூட்ட சொல்லுங்க பாப்போம். எல்லாம் காலி பெருங்காய டப்பா. இத மாத்த வேண்டியது ஒவ்வொரு முத்தரையன் கையில இருக்கு. தமிழர் தேசம் கட்சி கையில மட்டும் இல்ல, ஒவ்வொரு முத்தரையரும் முடிவு செய்ய வேண்டும். நம்மை ஆள்பவர்கள் நம்மவர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த உறுதிமொழியை இந்த இடத்துல எடுத்துட்டு போங்க. இந்த பட்டுக்கோட்டை மண்ணுல அந்த உறுதிமொழியை எடுத்துட்டு போங்க.